சி முதல்ல ஒரு தேவ புள்ள ஐடென்டிஃபை பண்ண பழகணும். ஃபியர் எங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு நீங்க கண்டுபிடிக்கணும். Which is the beginning point of my fear? உங்களுடைய பயத்தினுடைய ஆரம்ப புள்ளி எது? என்னைக்காவது அப்படி ஸ்டடி பண்ணியிருக்கீங்களா? எப்ப இருந்து நான் இப்படி பயப்படுறேன், எந்த பாயிண்ட்ல இருந்து இப்படி பயப்படுறேன், இல் அல்லது எங்க இருந்தாலும் எனக்கு பயம் வருகிறது, யாருடன் பேசினால் எனக்கு பயம் வருகிறது, இல்லது எதை பற்றி சிந்தித்தால் எனக்கு பயம் வருகிறது? Have you ever அதை யோசிச்சிருக்கீங்களா? பயத்தினுடைய துவக்கம் எங்கே இருக்கிறது? ஏதோ ஒரு பாயிண்ட் இருக்கும், ஏதோ ஒரு பாயிண்ட்ல அங்கிருந்து தான் அந்த ஃபியர் அப்படியே டெவலப் பண்ணி பிசாசு கொண்டு வரான். நான் சொல்றேன், அந்த ரூட்டை கண்டுபிடிச்சு அந்த ரூட்ல கர்த்தருடைய வார்த்தையை வச்சு கிளாரிஃபை பண்ணிட்டீங்கன்னா பயம் செயலிழந்து போயிடும். அந்த ரூட்ல, அந்த பாயிண்ட்ல எங்க what what is it telling about? என்னவா இருக்கலாம்? அது வியாதியை பற்றிய பயமா இருக்கலாம், ஒரு சிக்னஸை பற்றின பயமா இருக்கலாம். பாருங்க, இன்னைக்கு என்ன பிரச்சனைனா எல்லார் கையிலையும் ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. பாருங்க, டாக்டர்லாம் கம்முன்னு இருப்பார். ஆனால் இந்த இதில் அதை இதையும் படிச்சுட்டு நம்ம பல நேரத்தில் டாக்டர் ஆகி எனக்கு கால் வலிக்குது, கண்டிப்பாக இந்த வியாதியாக தான் இருக்கும், டாக்டருக்கே போய் நம்ம ஆலோசனை சொல்கிறோம். இப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சிட்டோம், மெடிக்கல் டேர்ம்ஸ்லாம் படிக்க ஆரம்பிச்சு, சிம்டம்ஸை படிக்க ஆரம்பிச்சு, தலை வலிச்சா அது என்ன வியாதி, கால் வலிச்சா என்ன வியாதி அப்படின்னு நம்மளே என்ன பண்ணிட்டோம்னா இப்போ நிறைய படிச்சிட்டோம். இப்போ படித்ததுனால என்ன ஆகுதுன்னா அது மைண்டில் ஸ்டோர் ஆயிருச்சு. கால் வலி இருந்துகிட்டே இருந்துச்சுன்னா உனக்கு லிவரில் ஏதோ பிரச்சனை இருக்குது, கிட்னி கண்டிப்பாக டேமேஜ் ஆயிருக்கும், கால் வலி வந்தால் கிட்னி டேமேஜ் ஆயிருக்கு. யார் சொன்னது உங்களுக்கு? அப்போ நீங்கள் எங்கேயோ என்ன பண்ணியிருக்கீங்க, படிச்சிருக்கீங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, நீங்கள் ரொம்ப நேரம் பஸ்ஸில் காலை தொங்க போட்டு போனோன்னா கால் வீங்குது. இப்போ மனசு சொல்லுது kidney forty percent out, fifty percent. இப்போ என்ன ஆகுதுன்னா பயம் எங்கே ட்ரிகரிங் பாயிண்ட் என்ன, அந்த இன்ஃபர்மேஷன். Information brings fear. அப்போ அந்த நீங்கள் ரூட்டுக்கு போனீங்கன்னா எங்கே தெரியுதுன்னா, ஆமாம் அதில் படித்தேன், டிவியில் ஒரு டாக்டர் சொன்னார் கால் வீங்கிருச்சுன்னா அதெல்லாம் ஃபஸ்ட்டு அறிகுறினாரு, அதனால தான் எனக்கு என்ன இருக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா அறிகுறியில் வேலை செய்யக்கூடாது, ரூட்லேயே வேலை செய்யணும். இப்போ நீங்கள் கால் வீக்கத்துக்கும் கிட்னி டெஸ்ட்டும் போகிறதுக்கு முன்னாடி வசனத்தை எடுத்து பேசணும். அவருடைய தழும்புகளான குணமாக சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் குணமாக்குகிறவராய் சுற்றி திரிந்தார். கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் எனக்குள்ளே வாசமாய் இருக்கிறதுனால் சாவுக்கு ஏதுவான சரீரத்தை அவர் உயிர்ப்பிக்கிறார். என்ன என்ன கேட்குறீங்க? உங்களுடைய ஃபியருடைய ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன? எங்கிருந்து பயப்படுகிறீர்கள்? அங்கேயே கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நீங்கள் ஜெயம் எடுக்க வேண்டும். அங்கேயே உங்களுக்கு டெலிவரன்ஸ் வேணும். அப்போ பிசாசு பயத்தை அனுப்புறான், கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அனுப்புகிறார். ஒன்னு யோவான் நாலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிங்க. அன்பிலே என்ன இல்லையா? அன்பு இருக்கிற இடத்துல பயம் இருக்காது, பயம் இருக்கிற இடத்துல அன்பு கொஞ்சம் கஷ்டம். பூரண அன்பு பயத்தை என்ன பண்ணுதான்?
புறம்பே தள்ளும்.
ஓ காட். ஏன் ஒரு குழந்தை பயந்துருச்சுன்னா, எதையாவது பார்த்து யாரையாவது பார்த்து பயந்துருச்சுன்னா உடனே தேடுறது அம்மாவை.
ஏன் அம்மாவை தேடுது? Love is the solution for fear. Love is the solution. பயந்துருச்சு, ஏதோ ஒரு பொம்மையை காட்டுறீங்க, ஏதோ ஒன்று குழந்தையை பயப்படுத்திட்டீங்க, அந்த குழந்தை கத்த ஆரம்பிக்கும், அழ ஆரம்பிக்கும், தேடும். யாரை தேடுதுன்னா எனக்கு என் அம்மா வேணும். அம்மா தூக்கி அணைச்சிட்டாங்களோ, அம்மா ஒன்றும் இல்லை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டாங்களோ, அப்படியே பயம் வெளியே போகுது. Love cast out fear. Love. பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். சங்கீதக்காரன் சொல்றாரு, நான் பயப்படுகிற நாளில் I will come to you. உங்களை நான் நம்புவேன். எங்க எதை பத்தி சார், இது எல்லாருக்கும் நடக்கிறதான இருக்கலாம், ஆனா அது உங்களை பயப்படுத்தக்கூடாது. You are not designed to live in fear. நீங்கள் பயந்து வாழ படைக்கப்பட்டவர்கள் அல்ல. Fear is not your design. உங்களுடைய டிசைன் கிடையாது. பகல்லையோ நைட்லையோ, நல்ல நேரத்திலையோ கெட்ட நேரத்திலையோ பயம் உங்க வாழ்க்கையில செயல்படக்கூடாது. It is just an indicator, அவ்வளவுதானே ஒழிய பயத்திலேயே வாழக்கூடாது. சில உணர்வுகளை எல்லாம் கர்த்தர் நமக்கு எதுக்கு கொடுத்திருக்கிறார்னா சைன்ஸா கொடுத்திருக்கிறார். என்ன சொல்லுவாங்க இண்டிகேட்டருக்கு? என்ன சொல்லுவாங்க தமிழ்ல? அறிகுறியா கொடுத்திருக்கிறார். அறிகுறியே வாழ்க்கையா இருக்கக்கூடாது, சரிங்களா? சிலதெல்லாம் சொல்லுது, இது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்லும், அவ்வளவுதான். அறிகுறியிலே நம்ம என்ன பண்ணிடணும்னா அந்த ஏரியாவை சரி பண்ணிடணும். ஃபுல்லா அந்த அறிகுறியை வச்சுக்கிட்டே ஓட்டிக்கிட்டே இருக்கக்கூடாது, என்னைக்கா நின்றும். ஓ பைக்லையும் கார்லையும் ரிசர்வ் அப்படின்னு ஒரு இண்டிகேட்டர் கொடுத்துருக்கான். ஒரு ஃபியூயல் டேங்க் லைட் எரிஞ்சுதுன்னா பெட்ரோல் என்ன ஆக போகுதுன்னு அர்த்தம், பெட்ரோல் ட்ரை ஆக போகுது, பெட்ரோலை போடுன்னு அர்த்தம். இண்டிகேட்டர் காமிச்சதுக்கப்புறம் ஓட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? எங்கேயோ ஒரு பக்கம் ட்ரையாக என்ன பண்ணும், அந்த இண்டிகேட்டர் காமிச்சிச்சுன்னா நம்மளுக்கு என்ன சொல்லுதுன்னா சீக்கிரம் பெட்ரோலை ஊற்றுன்னு சொல்லுது. ஊற்றிட்டா அது என்ன ஆயிரும்? இண்டிகேட்டர் பயம்ன்றது ஒரு இண்டிகேட்டர், சம்திங் is ராங்ன்றது ஒரு இண்டிகேட்டர் காமி. அந்த ஏரியாவில் சத்தியத்தை அனுப்பிச்சு சரி பண்ணிட்டீங்கன்னா பயம் வெளியே போகணும். மறுபடியும் பயத்தில் இருக்கக்கூடாது. ஃபியர் ஆஃப் டெத்தில் இருக்கக்கூடாது, ஃபியர் ஆஃப் சிக்னஸ்ல இருக்கக்கூடாது, ஃபியர் ஆஃப் பாவர்ட்டியில இருக்கக்கூடாது. நீங்க மரண பயத்திலும் வியாதியின் பயத்திலும் பொருளாதார நெருக்கடியின் பயத்திலும் நம்பிக்கை இல்லாத பயத்திலும் இருக்கக்கூடாது. அது ஒரு இண்டிகேட்டர். வரும்போதே வசனத்தை எடுத்து சர்ச் பண்ண ஆரம்பிக்கணும். எப்படி ஃபியூயல் இண்டிகேட்டர் காமிச்சா பெட்ரோல் பங்க் போறீங்களோ, பயம் வரும்போது கர்த்தர் இடத்துல வரணும், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கணும். ஆண்டவர் அந்த பகுதியில் என்ன சொல்றாருன்னு கேட்டு அந்த ஏரியால சரி பண்ணிட்டீங்கன்னா பயம் உங்களை விட்டு போகும். வேதம் சொல்லுகிறது, பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளும். கர்த்தர் தம்முடைய அன்பை காமிச்சு பயத்தை வெளியேற்றுவார். அன்பினாலே தேவன் நம்மை நிரப்புவார். பயம் வெளியேறும், நீங்கள் விடுதலை ஆவீர்கள். நீங்க பயப்படுறது இனி உங்களுக்கு நடக்காது. ஃபியர் வெளியே போயிடும், faith வந்துடும், ஒரு போல்ட்னஸ் வரும்.